அதிமுகவை முந்தைய பாஜகவின் வாக்கு வங்கி அதிர்ச்சியில் எடப்பாடி, படு உற்சாகத்தில் annamalai. வணக்கம் நண்பர்களே. கடந்த காலங்களில் தமிழ்நாட்டில் உள்ள பாஜக இரண்டரை முதல் மூன்று சதவீத ஓட்டுகளை தான் பெற்றிருந்தது. அதோடு அந்த கட்சியில் பிராமணர்களின் ஆதிக்கம் இருந்து வந்ததால் பிராமணர் அல்லாத இந்துக்கள் அந்த கட்சிக்கு வாக்களிப்பதில்லை. ஆனால் தமிழிசை சவுந்தரராஜன், முருகன் ஆகியோரை தொடர்ந்து annamalai பாஜகவின் தலைவரான பிறகு கடந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணி பதினெட்டு சதவீத ஓட்டுகளை பெற்றது. இதன் காரணமாக வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியின் வாக்கு வங்கி இன்னும் பெரிய அளவில் அதிகரித்து கணிசமான தொகுதிகளில் வெற்றி பெறுவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் தற்போது இந்தியா டுடே மற்றும் சி ஓட்டார் இணைந்து நடத்திய ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டுள்ளார்கள். அதில் மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு பாஜக, காங்கிரஸ், திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகளின் வாக்கு வங்கி நிலவரம் எப்படி உள்ளது என்பதை வெளியிட்டுள்ளார்கள். அந்த வகையில் இந்த கருத்து கணிப்பில் தமிழ்நாட்டில் கடந்த மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணி நாற்பத்தி ஏழு சதவீதம் வாக்கு சதவீதம் பெற்ற நிலையில் தற்போது ஐந்து சதவீதம் அதிகரித்து ஐம்பத்தி ரெண்டு சதவீதமாக உயர்ந்திருப்பதாகவும், பாஜக கூட்டணி பதினெட்டு சதவீதம் பெற்றிருந்த நிலையில் தற்போது மூன்று சதவீதம் அதிகரித்து இருபத்தோரு சதவீதம் உயர்ந்துள்ளது. ஆனால் அதிமுக கூட்டணியோ இருபத்தி மூன்று சதவீதம் வாக்குகள் பெற்றிருந்த நிலையில் மூன்று சதவீதம் குறைந்து தற்போது இருபது சதவீதத்துக்கு வந்துள்ளார்கள் என்று அந்த கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தற்போது புதிதாக கட்சி தொடங்கியுள்ள நடிகர் vijai இரண்டு திராவிட கட்சிகளின் வாக்குகளையும் பெரிய அளவில் பிரித்து விடுவார் என்றும் இந்த கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி வெற்றி பெறுவதற்கான தொகுதிகளின் எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் vijaiயின் அரசியல் வருகை அதிமுக, திமுக என்கிற இரண்டு கட்சிகளுக்குமே மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தப் போகிறது. அதோடு தமிழ்நாட்டில் பாஜகவின் வளர்ச்சி இன்னும் பன்மடங்கு அதிகரிக்கும் என்றும் இந்த இந்தியா டுடே சி ஓட்டார் கருத்து கணிப்பின் மூலம் தெரிய வந்துள்ளது. அந்த வகையில் கடந்த காலங்களில் மூன்று சதவீதம் வாக்கு வங்கியை வைத்திருந்த தமிழக பாஜகவை தற்போது இருபத்தோரு சதவீதம் வரை வாக்கு பெறக்கூடிய ஒரு கட்சியாக உயர்த்தி இருக்கிறார் annamalai. அதோடு சட்டமன்ற தேர்தலை முன்னிறுத்தி தற்போது annamalai இன்னும் பெரிய அளவில் பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தி இருப்பதால் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் இந்த வாக்கு வங்கியானது இருபத்தைந்து சதவீதம் உயர்வதற்கும் வாய்ப்புள்ளது என்றும் தற்போது அரசியல் வல்லுநர்கள் கருத்து கூறி வருகிறார்கள். அதோடு பாஜக கூட்டணிக்கு இன்னும் ஓரிரு கட்சிகள் வரும் பட்சத்தில் சட்டமன்ற தேர்தலில் பாஜகவின் வெற்றி வாய்ப்பு அதிகரித்து திமுக, அதிமுக என்கிற இரண்டு கட்சிகளுக்குமே அறுதி பெரும்பான்மை கிடைக்காத சிக்கலும் ஏற்படும் என்று அரசியல் வட்டாரங்களில் பலரும் கூறி வருகிறார்கள். அந்த அளவுக்கு vijaiயின் அரசியல் வருகையும் திராவிட கட்சிகளுக்கு பேரதிர்ச்சியை கொடுக்கும் ஒரு விஷயமாகவே தற்போது மாறி இருக்கிறது என்பதும் இந்த கருத்து கணிப்பின் மூலம் தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, டெல்லி பாஜக அஸ்திரத்தை annamalai கையில் கொடுத்த amithha. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாஜக தேர்தல் அறிக்கையில் வெளியிடப் போகும் அதிரடி வாக்குறுதி. மு க ஸ்டாலினை காலி பண்ண எடுத்த அதிரடி முடிவு.
தமிழ்நாட்டில் உள்ள திமுக ஆட்சிக்கு வந்ததன் முக்கிய காரணமே அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கும் என்று mk.stalin அறிவித்ததுதான். ஆனால் அதையும் அவர் சொன்னபடி செய்யவில்லை. தேர்தலுக்கு முன்பு அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை என்று சொன்னவர் ஆட்சிக்கு வந்ததும் தகுதி வாய்ந்த மகளிருக்கு மட்டுமே உரிமை தொகை என்று பல்டி அடித்து விட்டார். அதேபோல்தான் கர்நாடக காங்கிரஸ் கட்சியும் மகளிருக்கு உரிமை தொகையை கொடுத்ததால் ஆட்சியை பிடித்தது. டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவாலும் மகளிருக்கு உரிமை கொடுத்தார். இந்த ஃபார்முலாவை தற்போது பாரதிய ஜனதா கட்சியும் கையில் எடுத்துவிட்டது. அந்த வகையில் மகாராஷ்டிராவை தொடர்ந்து டெல்லியிலும் பாஜக மாதந்தோறும் மகளிருக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் உரிமை தொகையை அறிவித்து தற்போது ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. இந்த நிலையில்தான் அடுத்தபடியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டிலும் பாஜக சார்பில் மகளிருக்கு உரிமை தொகை வழங்கப்படும் என்று annamalai அறிவித்திருக்கிறார். அவருடைய அந்த அறிவிப்பில் டெல்லியில் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மகளிர் உரிமை தொகை வழங்குவதாக பாஜக அறிவித்தது. ஆனால் வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டிலும் பாஜக சார்பில் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் விட அதிகமான தொகை அறிவிக்கப்படும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தமிழகத்தில் பெண்களை தலை நிமிர வைக்கவும் வாழ்வாதாரம் இல்லாமல் தவிக்கும் பெண்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்கவும் பாஜக தற்போது முடிவெடுத்திருக்கிறது. அந்த அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் பாஜகவின் தேர்தல் அறிக்கை வெளியாகும் போது mk.stalin இன் கதை முடிந்துவிடும். அவர் இதைவிட அதிகமாக தொகை அறிவித்தாலும் அதைவிட பாஜக சொல்லி அடிப்பதற்கு திட்டமிட்டுள்ளோம். அதனால் தமிழ்நாட்டில் திமுகவின் ஆட்சி நடப்பது இதுதான் கடைசியாக இருக்கும். அதற்கான அதிரடி தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டு வருகிறது என்று தெரிவித்திருக்கும் annamalai தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்களுக்கும் இன்னும் சில சலுகைகளை வழங்குவதற்கு திட்டமிட்டுள்ளாராம். அது குறித்த ஆலோசனை நடத்தப்பட்டுள்ள நிலையில் தரவாரியாக பிரித்து அவர்களுக்கு எப்படிப்பட்ட சலுகைகள் இலவசமாக வழங்கலாம் என்றும் தற்போது பரிசீலிக்கப்பட்டு வரும் நிலையில் அதையும் தேர்தல் அறிக்கையில் வெளியிட திட்டமிட்டுள்ளார் annamalai. இப்படி திமுக மற்றும் அதிமுகவுக்கு போட்டியாக பாஜகவும் தமிழ்நாட்டில் மகளிருக்கான இலவசங்களை அறிவித்து சொல்லி அடிக்க தயாராக இருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக அரசியல் களத்தில் மிகப்பெரிய பரபரப்பு ஏற்படும் என்பது இப்போதே தெரிந்துவிட்டது. அடுத்த செய்தி, அதிமுக பாஜக கூட்டணி வைத்தால் திமுகவுக்கு பெரும் சிக்கல். இன்று வெளியாகி இருக்கும் இந்தியா டுடே சி ஓட்டர் கருத்து கணிப்பில் தற்போது பல முக்கிய விஷயங்கள் கவனிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக இப்போது வரை அதிமுக பாஜக கூட்டணி அமையவில்லை. ஆனால் கண்டிப்பாக தேர்தல் நேரத்தில் இந்த கூட்டணி வருவதற்கு அதிக வாய்ப்பு இருப்பது தெரிய வந்துள்ளது. குறிப்பாக இந்த கருத்து கணிப்பில் அதிமுகவின் வாக்கு வங்கி மக்களவை தேர்தலை விட இன்னும் மூன்று சதவீதம் குறைந்துவிட்டது. அதோடு நடிகர் vijayயும் புதிதாக கட்சி தொடங்கியிருப்பதால் அதிமுக வாக்குகளை பெரிய அளவில் அவர் பிரித்து விடுவார். இப்படியான நிலையில் சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக வலுவான கூட்டணி அமைத்தாக வேண்டிய கட்டாயம் அதிமுகவுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்பதே அரசியல் வரலாறு சொல்லும் கருத்தாக உள்ளது. இதுகுறித்து அவர்கள் கூறுகையில், தற்போது தமிழ்நாட்டில் அதிமுகவின் வாக்கு வங்கி சரிவடைந்து அவர்களின் மூன்று சதவீத வாக்குகள் அப்படியே பாஜக பக்கம் திரும்பியிருக்கிறது.
நிலைமை இப்படி இருக்கும் போது அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, தமாக போன்ற கட்சிகள் இணைந்து சட்டமன்ற தேர்தலை சந்தித்தால் அது ஒரு மெகா கூட்டணியாக இருக்கும். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுகவை கதறவிடக்கூடிய தேர்தலாகவும் இருக்கும். குறிப்பாக திமுகவின் கிறிஸ்தவ வாக்குகளை vijai தன் பக்கம் இழுத்துவிட்டால் திமுக கூட்டணி மிகப்பெரிய சரிவை சந்திக்கும். அதனால்தான் டெல்லி பாஜக அதிமுக பாஜக தலைமையில் வலுவான கூட்டணி என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். அதோடு ஒருங்கிணைந்த அதிமுக என்றும் தொடர்ந்து amithha வலியுறுத்தி வருகிறார். அதே சமயம் பாஜக போடும் இந்த அரசியல் கணக்கில் எடப்பாடி பழனிசாமி கடைசி வரை ஒத்து வராமல் போனால் கண்டிப்பாக அதிமுக இரண்டு துண்டுகளாக உடைந்துவிடும். ஏற்கனவே அதிமுக ஏ சசிகலா, O P S, T T V Dhinakaran என பல துண்டுகளாக பிரிந்து நிற்கும் நிலையில் இன்னொரு பெரிய துண்டும் உடைந்து அதுவும் பாஜகவில் இணைந்துவிடும். இதன் காரணமாக எடப்பாடி தலைமையிலான அதிமுக பதினைந்து முதல் இருபது தொகுதிகளில் வெற்றி பெறுவதே கடினமான விஷயமாகிவிடும் என்று கூறும் அரசியல் விமர்சகர்கள், இப்போது அதிமுக வாக்கு வங்கி இருபது சதவீதம் இருக்கும் நிலையில் பாஜகவின் வாக்கு வங்கி இருபத்தி ஒன்றாக அதிகரித்துவிட்டது. அதனால் இன்னமும் பாஜகவை குறைத்து மதிப்பிட்டுக் கொண்டு கூட்டணி வைப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி யோசித்துக் கொண்டிருந்தால் சட்டமன்ற தேர்தல் அவருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி கொடுக்கும் தேர்தலாக இருக்கும். எதிர்க்கட்சி வரிசையில் கூட அதிமுகவுக்கு இடம் கிடைக்காது என்பதை எடப்பாடி பழனிசாமி மறந்துவிடக்கூடாது. குறிப்பாக திமுகவை விட அதிமுக ஓட்டுகளை தான் vijai அதிகமாக பிரிப்பார். அதனால் புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் எடப்பாடி பழனிசாமி தப்பித்துக் கொள்வார். இல்லை என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலோடு தமிழக அரசியலில் அதிமுகவின் கதை முடிவுக்கு வந்துவிடும் என்றும் அரசியல் வல்லுநர்கள் ஒரு அதிரடி கருத்து வெளியிட்டுள்ளார்கள்.
நண்பர்களே, இந்தியா டுடே சி ஓட்டர் நடத்திய கருத்து கணிப்பில் அதிமுகவை விட பாஜகவின் வாக்கு வங்கி அதிகரித்திருப்பதால் உற்சாக மனநிலையில் annamalai மற்றும் வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வீழ்த்த டெல்லியில் பாஜக பயன்படுத்திய அதே அஸ்திரத்தை அண்ணாமலைக்கு amithha கொடுத்திருப்பது மற்றும் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தால் திமுகவின் தோல்வியை இப்போதே உறுதிப்படுத்தி விடலாம் என்று அரசியல் வல்லுநர்கள் வெளியிட்டுள்ள பரபரப்பு செய்தி குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.